ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஸ்ருதி வந்து விஜயாவை வந்து பயமுறுத்திட்டு இருப்பாங்க. அந்த சவுண்டு வந்து மனோஜ் கேட்டு மனோஜும் பயந்துட்டு இருந்திருப்பாரு. ரெண்டு பேரும் டோர் திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. ஸ்ருதியும் மீனாவும் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸ்ருதி வந்து மேலும் மேலும் விஜயாவை வந்து பயமுறுத்துறாங்க. மீனா வந்து இதுக்கு மேலே போனால் அவங்க இதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு போட்டு தண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே உன் வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாங்க. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் தானே பேய்க்கு பயம் இல்லைன்னு சொன்னீங்க, நான் தான் உங்களை பயமுறுத்தி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவும் மனோஜும் அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. முத்து வீட்டுக்கு வராரு. மீனா வந்து ஏங்க கண்ணு இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. நைட்டு சரியா தூங்கலன்னு சொல்றாங்க. மீனா வந்து முத்து குளிக்கிறதுக்காக எண்ணெய் எடுத்துட்டு வராங்க. ஸ்ருதி வந்து ரவி கிட்ட சண்டை போட்டு கோவமா வந்து அந்த எண்ணெயை தட்டி விட்டுறாங்க. மீனா அதை க்ளீன் பண்ணலாம்னு நினைக்கும் போது விஜயா அந்த பிளேஸ்க்கு வராங்க. மீனாவும் விஜயாவும் கீழே விழுந்துடுறாங்க. விஜயா வந்து என்னை கொலை பண்ண ட்ரை பண்றல நீனு அப்படின்னு சொல்லிட்டு மீனா மேல பழி போடுறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, இல்ல ஆண்டி நான் தான் தெரியாம தட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜயா வந்து மீனாவை அகைன் அகைன் திட்டிகிட்டே இருக்காங்க, அவ என்னை கொல்ல பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதி அந்த பிளேஸ்க்கு வராங்க. ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாத ஆண்டி, நான் தான் தட்டி விட்டா அது என்னோட மிஸ்டேக்குன்னு சொல்றேன், அகைன் அகைன் நீங்க மீனாவே திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ என்ன மீனாவுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. நான் என்ன பெரிய பாட்டி ஆண்டி வச்சிருக்கேன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்ட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. ரோகிணி வந்து மேலும் விஜயா வந்து வெறுப்பேத்தி விடுறாங்க. விஜயா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இந்த ஸ்ருதியை மீனா கூட சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.